வணக்கம். இன்று என்னுடைய காணொளியில் உங்களுக்காக நான் மீன் குழம்பு சமைச்சு காட்ட போகிறேன். நாக்கு மீன் தான் எடுத்திருக்கிறேன் குழம்பு வைக்கிறதுக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தரும் வீடுகளில் மீன் குழம்பு என்னென்ன பொருட்களை வச்சு சமைப்பீங்களோ அதே பொருட்களை வச்சு, ஆனால் வித்தியாசமான முறையிலையும் கமகமண்ட வாசத்தோடு இருக்கும் இந்த மீன் குழம்புக்கு நான் மீன் சினையும், மீன் சினை அல்லது மீன் முட்டை என்று சொல்லுவோம், அதுக்கும் சேர்த்து தான் வைக்க போகிறேன். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற மீன் குழம்பு நான் அடுப்பில் சட்டி வச்சிருக்கிறேனே தவிர ஓஃபில் தான் இருக்குது. இந்த சட்டி ஒன்றாக்க இல்லை, சும்மா வச்சுட்டு இப்போ இவ்வளவு பொருட்களும் இப்போ தேவை எனக்கு. என்னென்னு பார்ப்போம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உப்பு, ஸ்ரீலங்கா கறித்தூள், மஞ்சள் தூள், பழப்புளி, தேங்காய் பால். நான் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை இப்போ கொஞ்சமாக இதில் சேர்க்க போகிறேன். இது இவ்வளவும் முழுவதும் போட போகிறது இல்லை. முதல்ல நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது கீட்டாக்கையில் சும்மாவே வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எடுத்து வச்சிருக்கிற ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஸ்ரீலங்கா கறித்தூள் இது 3 தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன். எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி அல்லது எங்களுக்கு குழம்புக்கு ஏற்ற அளவு. இதில் உப்பு இருக்குது. நான் எனக்கு தேவையானது 1.5 தேக்கரண்டி இப்போ போடுறேன். தேவைப்பட்டால் பேந்து சேர்த்துக்கொள்ள போகிறேன். அதோடு இதில் 3 தேக்கரண்டி அளவில் தேங்காய் பால் பவுடர் எடுத்து கரைச்சி அதையும் சேர்த்துருக்கிறேன். எங்களுக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ குழம்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி இதில் சேர்க்கிறேன். திக்கான தேங்காய் பால்ன்றதால் தண்ணி கூடுதலாக சேர்த்துருக்கேன். பழப்புளியும் கரைச்சி எடுத்து இதையும் சேர்த்துட்டு இப்போ இந்த அளவுத்தையும் ஒன்றோடு ஒன்று சேர்ற மாதிரி கையால் தான் குழச்சி பிணையிறேன். அதோட வெங்காயமும் மிளகாயும் சாதுவாக நசிப்படுற மாதிரி நல்ல சுவையாகவும் இருக்கும் குழம்புக்கு. அதையும் இப்படி பிணைஞ்சு எடுத்துட்டு நான் சேர்த்த இந்த உப்பு கணக்கோண்டு சொல்லி முதல்ல ஒருக்கா சுவை பார்க்க வேணும். அந்த சுவை பார்த்துட்டு காணாட்டிக்கு இந்த நேரம் உப்பு சேர்த்து கொள்ள போகிறேன். ஏனென்று சொன்னால் மீன் சினையெல்லாம் சேர்க்கைக்குள்ளே உப்பு காணாமல் இருந்ததுன்னு சொன்னால் குழம்பு சப்பண்டு வரும். பேந்து சேர்றது கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நேரம் செல்லும். அதால் இப்போ இதை எல்லாம் பார்த்து ஒன்றோடு ஒன்று கலந்து உப்பு சுள்ளண்டு இருக்கிற பதத்தில் நான் இதை அடுப்பில் இப்போ கொதிக்க வைக்க போகிறேன். இந்த குழம்பு கூட்டினதை இது இப்படியே கொதிச்சு கொண்டிருக்கட்டும். இன்னும் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதுக்குள்ளே இப்போ மிச்ச எல்லாத்தையும் தாளித்து எடுக்க போகிறேன். கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் மூண்டையும் போட்டு மூண்டும் கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் எடுத்து வச்சிருக்கிற மிச்ச மிகுதியாக இருந்த வெங்காயம் அவ்வளோத்தையும் போட்டு வதங்க விட்டுருக்குறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததுமே அடுத்ததாக எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, பச்சை மிளகாயம் போட்டு இதோட வதங்க விட போகிறேன்.
இந்த கறி நல்ல கமகமண்ட வாசத்தோடு இருக்கும். சுவையும் சொல்லவே தேவையில்லை, அப்படி சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இப்படி சமைச்சிங்களோ தெரியாது, இப்படியும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்போ இந்த வதங்கலும் வதங்கி கொண்டிருக்க குழம்பும் நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இந்த கொதிச்சு வந்த இந்த பதத்தில் தான் நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த மீனை இப்போ குழம்புக்குள்ளே சேர்க்க போகிறேன். மீன் சேர்த்தா பிறகு வேகமாக அடுப்பு கொதிக்கக்கூடாது. மெல்லிய வெக்கையிலேயே வச்சு கொண்டு தான் மீன் சின்ன போட போகிறேன். ஏனென்னா மீன் சின்ன இந்த மீன் சின்னையை நான் வெட்டி எடுத்துட்டேன். ஒரு மீன் சின்ன கோர்வையை ரெண்டாக பிளந்துட்டு தான் இந்த குழம்புக்குள்ளே போட போகிறேன். போடைக்குள்ளே கரையக்கூடாது. அதோட இதில் உள்ளியும் ஒரு 8 உள்ளி பல்லு போட்டிருக்கிறேன். சினியை இப்படி வெட்டி எடுத்திருக்கிறேன். அடுப்பு வெக்கையை குறைச்சிட்டு மெல்லிய வெக்கையில் வச்சு இந்த சினியை அவிய விட போகிறேன். அப்போ தான் இந்த வெட்டின சினை கரைஞ்சி போகாமல் அப்படியே முழுசாவாக இருக்கும். கறிக்குள்ள உங்களுக்கு பார்க்க தெரியும். கடைசி வரையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கொஞ்சம் அவிஞ்சு வந்த பிறகு பேந்து கீற்று கூட்டி கொள்ளலாம். இப்போ இந்த சினையை தாழ்கிற மாதிரி மெல்லமாக தட்டி குழம்புல தாழ விட்டுட்டு இதுவும் இப்போ வதங்கி வந்துட்டுது. இந்த வெங்காயம் மிளகாய் எல்லாம் இது நல்லா வதங்கி வந்த பிறகு கொதிக்க வச்ச அந்த குழம்புக்குள்ளே இதையும் சேர்க்க போகிறேன். கமகமண்ட வாசனையாகவும் இருக்கும். இந்த தாளித்து இப்படி போடைக்குள்ளே குழம்பும் நல்ல சுவையாக இருக்கும். ஒரு கறியோடையே தொட்டு கொண்டு சாப்பிட்ற மாதிரி சுவையோடு இருக்கும். இப்போ குழம்பும் கொதிச்சு கொண்டு இருக்குது பாருங்கள். இந்த நேரம் இந்த தாளிச்சதையும் சேர்த்துட்டு இது இந்தளவும் தான் இந்த மீன் குழம்புன்ற வேலை. மிகவுமே சுலபமான முறை, சுவையாகவும் இருக்கும். நாங்கள் வித்தியாசமாக நாக்குக்கு சுவையேற்ற மாதிரி சாப்பிடணும்னு சொன்னால் விதம் விதமாக யோசித்து இப்படி வித்தியாசமான முறையில் வைக்கிற கறிகளை வித்தியாசமான முறையில் சமைச்சு பார்த்தா அது வித்தியாசமான சுவையாக இருக்கும். கடையில் மட்டும்தான் கடைக்காரர் தான் இப்படியெல்லாம் சமைக்கலாம், அங்கே போய் சாப்பிடலாம் இங்கே போய் சாப்பிடலாம் என்று நினைக்கிறத விட வீட்டிலேயே இப்படியே நாங்கள் செய்து சாப்பிட்டா உடலுக்கும் எந்த கெடுதியும் இல்லை. விதம் விதமாக குடும்பத்தோடையே சேர்ந்து சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இப்படியும் நீங்கள் சமைச்சு பாருங்கோ. இது இந்தளவு தான் இந்த குழம்புன்ற வேலை. குழம்பு இப்போ ரெடி. இப்படி எல்லாம் கூட்டி இதண்டா பிறகு மெல்லிய வெக்கையிலே வச்சு நான் ஒரு கொஞ்ச நேரம் மூடி விட போகிறேன். ஒரு 10 நிமிஷம் மெல்லிய வெக்கையிலே இருந்து அவியட்டும். அவிஞ்சு முடிய உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க எப்படி வந்திருக்குது குழம்புன்னு சொல்லி. திறக்க சும்மா கம கமண்ட வாசம், வீட்டையே எல்லாரையும் தட்டி எழுப்புற மாதிரி வாசனையாக இருக்குது.
இந்த குழம்புன்ற வேலை முடிஞ்சுது. என்னுடைய இந்த மீன் குழம்பு ரெசிபி பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. மறக்காமல் நீங்களும் விரும்பினா ஒரு முறை சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருந்தேன்னு சொல்லி. இந்த காணொளியை நானும் இதோட முடிச்சிட்டு இன்னும் ஒரு வித்தியாசமான காணொளியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்த்தா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொளிகளை நண்பர்களோட பகிர்ந்து விடுங்க. பாய் பாய்.